வணக்கம். இன்னைக்கு ரத சப்தமி. ரத சப்தமி, ரதம்னா தேர், சப்தமினா 7. ஸோ ஏழாவது நாள் வரக்கூடியது தான் இந்த சப்தமி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் திதியில். இன்றைக்கி வந்து எல்லாருமே வீட்டில் எருக்க இலையை வச்சு குளிப்பாங்க. நிறைய ஷோல்டரில், ரெண்டு ஷோல்டரில், தலையில் ஒன்று, ரெண்டு தொடைப்பகுதிகளில், அதில் கொஞ்சம் வந்து அக்ஷதை ரெடி பண்ணி, அதாவது அரிசியில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணி, மஞ்சள் பொடி மிக்ஸ் பண்ணி அந்த அரிசியை வச்சு குளிப்பாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், பீஷ்மர் இறக்கும்போது பீஷ்மருக்குன்னு குடும்பம் எதுவுமே கிடையாது. மகாபாரதத்தில் அவர் அந்த வில் அம்பில் அடிபட்டு படுத்த படுக்கையாக இருப்பார். உடனே சாகவும் மாட்டார். அவர் வந்துட்டு ஏன் நான் வந்து உடனே சாகலை அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் ஒரு வரம் கேட்டிருந்தீங்க, அந்த வரம் வந்து இப்போது உங்களுக்கு பலிக்குது, நிறைய நல்லதும் செஞ்சதுனால உங்கள் உயிர் உங்களை விட்டு போகலை அப்படின்றது தான் கிருஷ்ணர் சொல்கிறாரு. சூரிய பகவானும் வந்து அதை பேசுகிறாரு. அப்போ சூரிய பகவான் வந்து உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த வில் அம்புகளை எடுத்து ஒன்று ஒன்றா என் கையில் கொடுங்க, அந்த இடங்களில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் எருக்க இலையை வச்சு நாங்கள் குளிக்கிறோம். அப்போது பீஷ்மர் கேட்குறாரு, நான் இறந்து போனால் எனக்கு திதி கொடுப்பதற்கு, எனக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பதற்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படும் போது, மொத்த உலகமுமே உங்களுக்கு வந்து திதி கொடுப்பாங்க, தர்ப்பணம் பண்ணுவாங்க. யாரெல்லாம் இந்த திதியில் வந்து சப்தமி, ரத சப்தமி அன்னைக்கு எருக்கலையை வச்சு குளிக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே செய்த பாவங்கள் அவங்களை விட்டு போகும், அவங்களுக்கு வந்து சத்கதி கிடைக்கும், நல்ல மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாரு. ஸோ இதுதான் அந்த மகாபாரதத்தில் நடந்த ஒரு சின்ன சாராம்சம். இன்றைக்கி நம்ம அந்த ரத சப்தமி அன்னைக்கு நம்ம இன்றைக்கி அந்த எருக்கலையை வச்சு குளித்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அவ்வளவு புண்ணியம். சூரிய பகவானையும் வழிபடணும். இன்னைக்கு சூரிய பகவானையும் வழிபட்டோன்னா சூரியனுடைய அனுகிரகம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ததோ யுத்த பரிஷ்ராந்தம் சமரே சிந்தையா ஸ்திதம் ராவணம் சாக்ரதோ திருஷ்டுவா யுத்தாய சமுபஸ்திதம். ஆதித்ய ஹ்ருதயம் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகா, அதில் வந்து ஒரு 35 39 ஸ்லோகாஸ் இருக்குது. ஸோ அதையும் முடிஞ்சால் ரீட் பண்ணலாம் நம்ம, அது இன்னும் ரொம்ப புண்ணியம். நமக்கு அது ரீட் பண்ண தெரியல அப்படின்னா ஜஸ்ட் நம்ம யூடியூப்லேயோ இல்லை போட்டு நம்ம அதை கேட்டால் கூட நமக்கு இன்றைக்கி புண்ணியம் தான். எல்லோருக்கும் இன்றைக்கி வந்து பீஷ்மர், கிருஷ்ணர், சூரிய பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கட்டும். அனைவருக்கும் ரத சப்தமி நல்வாழ்த்துக்கள்.